அப்போ நோய், கடன், எதிரி. ருணங்கிறது கடன், ரோகங்கிறது நோய், சத்துருங்கிறது எதிரி. இந்த மூணுமே இல்லாமல் செஞ்சிருவார். அதாவது கடன் பிரச்சனைகள் அதிகமான லாபத்தை கொண்டு வந்து கொடுத்து கடனை நீக்கிறோம். அதே போல் எதிரியா இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்தவங்க நண்பர்களாக மாறக்கூடிய நிலையை கொண்டு வரும். இதுவரை இருந்த உடல்நிலை கோளாறுகள் சரியாகும். அடுத்தது ஏழாம் இடம். ஏழாம் இடத்தில் குரு பகவான் கோச்சார ரீதியாக உங்கள் லக்னத்துக்கு அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏழாவது வீடு நண்பர்களை சொல்லும், மனைவிகளை சொல்லும், மனைவியை சொல்லும்னு வச்சுக்கலாம். மனைவிகளைன்னா எத்தனை மனைவிகள்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அதனால் மனைவியை சொல்லும், நண்பர்களை சொல்லும், தொழில் கூட்டாளிகளையும் சொல்லும். அப்படிங்கும்போது இப்போ ஏழாம் இடத்துல லக்ன ரீதியாக உங்களுக்கு குரு பகவான் கோச்சார ரீதியாக அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. என்ன நடக்கும் அப்படின்னா, இதுவரைக்கும் உங்களை ஏமாத்திக்கிட்டு இருந்த உங்கள் நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், உங்கள் தொழிலில் மோசம் செஞ்சுக்கிட்டு எவன் இருந்தானோ அவனை காட்டி கொடுத்துரும். அப்போ துரோகிகளை காட்டி கொடுக்கும் வேலையை குரு பகவான் அங்கே செய்வார். நல்லவன் போல நடிச்சிட்டு உங்கள் தொழிலையும் உங்கள் நண்பர்கள் வட்டத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய முகத்திரையை கிழித்து அவங்க இப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத உணர வச்சிருவார். அடுத்தது எட்டாம் இடம். எட்டாம் இடத்தில் குரு அமர்ந்தார் அப்படின்னா வம்பு, வழக்கு, போலீஸு, கேஸு, கோர்ட்டு இதில் ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகளை சுமூகமாக தீர்த்து வச்சிருவார். அடுத்து ஒன்பதாவது இடம். ஒன்பதாவது இடத்துல கோச்சார ரீதியாக குரு பகவான் உங்கள் லக்னத்துக்கு ஒன்பதாவது இடத்துல அமர்ந்திருக்கிறார் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, லாபங்கள் குறையும், தொழிலில் வருமானங்கள் குறையும், பணப்புழக்கங்கள் குறையும், என்ன பணத்தட்டுப்பாடுகள் ஏற்படும். அதே போல் இந்த பணத்தட்டுப்பாடுகளை ஏற்படுத்துவது உங்களுடைய பெற்றோராக இருக்கலாம், குறிப்பாக உங்கள் தகப்பனாராக இருக்கலாம்.
அடுத்தது 10வது இடத்துல குரு பகவான் கோச்சார ரீதியாக அமர்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் அமருங்கும்போது தொழில் விருத்தியை கெடுத்து விடுவார். இது வரைக்கும் உங்களுக்கு தொழில் நல்லா நடந்துட்டு இருக்கும். அந்த தொழில் கொஞ்சம் லாபத்தை குறைச்சு கொண்டு வந்துடும். அடுத்தது 11வது இடம். 11வது இடத்துலையும் அதே தான் செய்றார், லாபத்தை குறைச்சிரும். இரண்டாவது விஷயம், உங்களுக்கு ஏதாவது அஃபேர் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த அஃபேரை வெளிச்சம் போட்டு காட்டி சந்தி சிரிக்க வச்சிருவாரு. 11வது இடத்துல இருந்தா இந்த கள்ளக்காதெல்லாம் குட்டு வெளிப்படுது இல்லையா, அந்த வேலையை செஞ்சிருவாரு, குட்டு வெளிப்பட்டுரும். அடுத்து 12வது இடம். 12வது இடத்துல கோச்சார ரீதியாக குரு பகவான் அமர்ந்தாரு அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆஸ்பத்திரி செலவு அதை குறைச்சிருவார். இது வரைக்கும் யாராவது படுத்த படுக்கையாக கிடக்குறாங்க அப்படின்னா எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. 12ஆம் இடத்துல குரு பகவான் அமரும்போது. இப்போ கோச்சார ரீதியாக குரு பகவான் எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு எத்தனாவது இடத்துல அவர் வந்து அமர்கிறாரோ அதனுடைய